புரட்சியா எனக்கு தெரியாது. ஆயினும் நாமும் புரட்சி செய்யணும். ஒவ்வொரு இளைஞனும் புரட்சிகர மனிதன் தான். அவன் உள்ளத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, நாம் தூய்மையாக இருக்கணும், என் சமுதாயம் தூய்மையாக நேர்மையாக வாழ வேண்டும், நான் வாழுகிற நாடும் தூய்மையாக இருக்கணும், என்னை ஆளுகிற ஆட்சியாளர் நேர்மையாக இருக்கணும், ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக, மதுவுக்கு எதிராக, மதவாதத்துக்கு எதிராக சிம்ம குரலாக இளைஞன் இருக்கணும். இல்லை என்று சொன்னால் நம்மை பகைவர்கள் வேறு இருப்பார்கள், பகைவர்கள் வேறு இருப்பார்கள். ஷைத்தான் நம்மளை அழித்து விடுவான். அவர்கள் நம்மை ஏவி விடுவதெல்லாம் நேரடி பகைகளை கொண்டு அல்ல, நம்மை முடக்கி போடுகிற உலகியல் இன்பங்களின் மூலமாகத்தான். தொலைக்காட்சி, நாடகம், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் என்று இவைகள் மூலமாகவே நம்மை செயல்பாடுகளை செயலிழக்க வைத்து, அறிவை மூளையை பிடுங்கி எடுத்து, போலி கதாநாயகர்களை ஊர்களிலே வீதிகளிலே ஊர்வலம் வர வைத்து, அவன் முன்னாடி நாயை விட கேவலமாக வெயிலிலும் மழையிலும் நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு மணிக்கணக்காக காத்து கிடக்கிற போலி அடிமைகளை உருவாக்கி வைக்கிறார்கள். நாம் அதற்காக அல்ல.